அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை,
இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார்.
அவருடைய தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? இந்த பாலாக்கினை தான் இந்த ஜனங்கள் நிறைய முரட்டாட்டம் பண்ணி இருக்கிறாங்க, நிறைய தவறு பண்ணி இருக்கிறாங்க, தேவனுக்கு முறுமுறுத்திருக்கிறாங்க. ஆகவே இவர்களை இவன் சபிப்பான் என்று நினைத்தான். ஆனால் பிலேயாம் சபிக்கவே இல்லை. அதுக்குத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும்.
இல்லை.
அப்படின்னா அர்த்தம் என்ன? தேவன் நம்மிடத்துல அக்கிரமத்தை பார்க்கிறது இல்ல, நம்மிடத்துல குற்றம் பார்க்கிறதும் இல்ல. பார்த்தார்னா அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சு போறோம். ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
பார்க்கிறது.
தேவனுடைய ஜனங்களே அவர் குற்றத்தை தேடிக்கொண்டிருக்க மாட்டார், அக்கிரமத்தை தேடிக்கொண்டிருக்க மாட்டார், அதை உற்று கவனித்துக் கொண்டிருக்க மாட்டார். அதனால சொல்றாரு, நீ அவங்களை சபிக்க முடியாது. அல்லேலூயா.